வணக்கம். நான் ஊமைவிழிகள் படத்தோட இயக்குனர் அரவிந்தராஜ். இப்போ தேசிய தலைவர் அப்படின்னு ஒரு படத்தை பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து பசும்பொன் ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை கூறுகின்ற பயோபிக், வாழ்க்கை வரலாற்றை கூறுகின்ற படம். இப்படி ஒரு படத்தை பண்ணுறதுக்கு ஐயா தான் வந்து எனக்கு அந்த வாய்ப்பை வழங்கினார்னு சொல்லணும். ஏன்னா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயா அவர்கள் ஒரு மாபெரும் சித்தர், கடவுள். அந்த சித்தர்களோட வாழ்க்கையை சொல்லணுன்னா அந்த சித்தர்களோட அருள் இருந்தால்தான் நம்மளால் சொல்ல முடியும். அப்படி ஒரு சித்தர் எனக்கு அந்த ஆசையை, ஏன்னா எத்தனையோ பேர் வந்து ஐயாவோட வாழ்க்கை வரலாற்றை சொல்லணும்னு ஆசைப்பட்டாங்க. எங்கள் படத்தில் பாரதி ராஜா சார் நடிச்சிருக்காரு. அவரை சந்தித்து நீங்கள் நடிக்கணும்னு கேட்டப்போ கூட அவர் சொன்ன முதல் வார்த்தை தான், பரவாயில்ல உனக்கு வந்து இந்த வாய்ப்பு ஐயா கொடுத்துருக்காருன்னு. அந்த மாதிரி சித்தர்களோட வரலாற்றை சொல்லணும்னா அவங்க நமக்கு அந்த வாய்ப்பை கொடுக்கணும். எனக்கு ஐயா அவர்கள் அந்த வாய்ப்பை கொடுத்து இந்த படத்தில் எந்த விதமான ஒரு கஷ்டம் வந்தாலும் நாங்கள் வேறு எங்கேயும் சொல்கிறது இல்லை, அவர்கிட்ட சொல்லிடுறது, ஐயா பார்த்துக்கோங்க படத்தை நீங்கள் தான், உங்கள் தான் முழு பொறுப்புன்ற மாதிரி அவரே உடனிருந்து இயக்கியது போன்ற ஒரு அனுபவத்தை தான் வந்து எனக்கு கொடுத்துருக்காரு. ஏன்னா பல இடங்களில் பல காட்சிகளில் பல சூழ்நிலைகளில் நம்மளால் சில விஷயங்களை சொல்ல முடியாமல் போகும். சில விஷயங்கள் சொன்னால் பெருசான பாதிப்பு ஏற்படுமா, இப்படியெல்லாம் யோசிக்க தோணும். அது எல்லாத்தையும் கூட இருந்து பண்ண மாதிரி ஸ்கிரிப்டு பண்ணுற காலத்துலேருந்து ஒரு அசரீரியாக, அதாவது கூட அவருடைய உருவம் தான் இல்லையே தவிர மற்ற வகையில் ஐயாவே உடன் இருந்து நடத்தி வழி நடத்தி இன்றைக்கி படம் வந்து ஏறக்குறைய இறுதி கட்டத்தை அடைந்து விட்டது. முடிவாகிற இதில் முடிஞ்சிடுச்சு. இப்போ கடைசி பணிகள் வந்து நடந்துகிட்டு இருக்குது. விரைவில் படம் வெளிக்கு வரும். ஆனால் இந்த படத்தை வந்து எல்லோரும் கேட்கும்போது என்ன கேட்குறாங்கன்னா, என்ன சார் இப்போ தான் சமுதாயத்தில் சண்டை சச்சரவு இல்லை, பிரச்சனை இல்லாமல் நிம்மதியாக இருக்குது, உங்கள் படம் மறுபடியும் போய் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்திடுமான்னு. நிச்சயமாக கிடையாது, நிச்சயமாக கிடையாது. அதாவது ஐயா அவர்கள் எந்த ஒரு சமுதாயத்தையும் சார்ந்தவர் அல்ல. அதுதான் உண்மையான வந்து வரலாறு. ஏன்னா ஐயாவை பற்றி நான் இப்போ முழுக்க கிடைக்கிற அத்தனை விஷயங்களையும் படித்தேன். ஐயா கூட வாழ்ந்த பலரையே சந்தித்தேன். அவங்களுடைய வாரிசுகளை சந்தித்து பேசினேன். ஐயா வாழ்ந்த அந்த இடங்களில் வந்து நேரடியாக போய் எல்லா இடங்களையும் பார்த்து கல ஆய்வெல்லாம் நிகழ்த்தினோம். ஐயா வந்து அப்படி ஒரு மகான். அதான் நான் சொன்னேன் ஃபஸ்ட்டு சித்தர்னு. அந்த மாதிரி ஒரு மகான். அவரால் வந்து அந்த வரலாறை சொல்வதில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, யாருக்கும் எந்த பிரச்சனையும் கிடையாது.
எல்லாரும் சொல்கிற மாதிரி ஐயா அவர்கள் ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்தை சார்ந்தவர் அல்ல, குறிப்பிட்ட சமுதாயத்திற்கு மட்டும் செய்தவர் அல்ல என்பதை மக்களுக்கு தெளிவாக புரிய வைக்கணும். இன்றைய தலைமுறையினர், இன்றைக்கி சினிமா பார்க்க போகிற யங்ஸ்டர்ஸ், பசும்பொன் முத்துராமலிங்க தேவர்னா யார், ஐயா யார், இப்படி ஒரு மனிதன் வாழ முடியுமா, இப்படி ஒரு மனிதன் வாழ்ந்தால், ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருடைய கொஸ்டின் மார்க்கே என்னவா இருக்குன்னா, நான் ரொம்ப நல்லவனாக தான் வாழ்ந்துட்டுருக்கேன், ஆனால் எனக்கு எந்த நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, எனக்கு தான் கஷ்டங்கள் எல்லாம் வந்து சேருதுன்னு. அது எல்லாத்துக்கும் விடை சொல்லக்கூடிய ஒரு படம் தான் இது. அப்படிப்பட்ட ஒரு மனிதனாக ஐயா அவர்கள் வாழ்ந்ததால் தான் நூறு ஆண்டுகள் கடந்த பிறகும் இன்றைக்கும் அவருடைய பெயரையும் புகழையும் பெருமையும் நாம் பேசிக்கொண்டிருக்கின்றோம். உண்மையிலேயே ஐயாவுடைய வரலாறானது எல்லோரும் பார்த்து ரசித்து நம் தமிழகத்தில் இப்படி ஒரு மாமனிதன் வாழ்ந்தானா என்பது போல் வியக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் இந்த படத்தை நான் இயக்கியிருக்கேன். நிச்சயமாக அந்த மாமனிதனுக்கு செய்கின்ற ஒரு காணிக்கையாகத்தான் இந்த படம் இருக்குமே தவிர, இந்த படத்தினால் எந்த ஒரு சமுதாயத்தில் பிரச்சனையோ எந்த விதமான ஒரு சிறு சலசலப்பு கூட இந்த படத்தில் ஏற்பட இந்த படத்தினால் ஏற்படாது என்பதை உறுதியாக நான் இந்த நேரத்திலே உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இசைஞானி இளையராஜா அவர்கள் இந்த படத்திற்கு இசையமைத்திருக்கிறார்கள். அற்புதமான பாடல்களை அமைத்து கொடுத்திருக்கின்றார்கள். இந்த நேரத்திலே நான் என்னுடைய தயாரிப்பாளர்களை பற்றியும் கூற வேண்டும். ஏனால் இப்படிப்பட்ட ஒரு கதையை மிகவும் துணிச்சலாக எஸ்எஸ்ஆர் சத்யா அவர்கள் மிகப்பெரிய அளவிலே இந்த படத்தை வந்து தயாரிக்கிறதுக்கு எல்லா வகையிலையும் வந்து கூட உடன் இருந்து வந்து செயல்பட்டு இருக்கிறார். அவரும் இந்த இதில் வந்து ஒரு முக்கியமான பங்காற்றி இருக்கிறார். அதே மாதிரி எங்களுடைய தேவராக நடித்து தேவராகவே வாழ்ந்த எங்கள் நண்பர் பஷீர் அவர்கள், அவருக்கு என்ன அப்படி ஒரு அமைப்பு, என்ன ஒரு கடவுளோட அருள்னு தெரியாது. பார்த்தா உண்மையிலே தேவரை பார்க்குற மாதிரியே ஒரு உருவம், தேவரை பார்க்குற மாதிரியே ஒரு அமைப்பு. அது மட்டும் இல்லாமல் தேவர் மேல் அவர் வைத்திருந்த அந்த பக்தியின் காரணமாக ஐயா அவர்களோட நடை உடை பாவனைகள் அத்தனையும் அவர் பார்த்து உண்மையிலே ஐயாவோட வாழ்ந்தவங்க, ஐயாவை நேரில் பார்த்து ரசித்தவங்க யாராவது இன்றைக்கி இருந்திருந்தாங்கன்னா அவங்க எல்லாரும் பார்த்தாங்கன்னா ஐயானே சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து நடை உடை பாவனைகள் அமைப்பு எல்லாத்தையுமே வந்து ரொம்ப சிறப்பாக செஞ்சுருக்காரு. இந்த படம் நிச்சயமாக உங்கள் ஆதரவோட மிகப்பெரிய வெற்றி படமாக இருக்கும். நன்றி.